வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எழுதி நண்பர்கள் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், அந்த வேங்க வயல் சம்பவம் நடந்தது இல்லையா? குற்றம் பண்ணவன் திமுக சார்ந்த அனுதாபின்னு சொல்கிற ஸ்டாலின் வச்சுங்க. அப்போ அவங்களுடைய பழக்கம், போலீஸோடையும் பழக்கம், போலீஸ் தரப்புலையும் எடுத்துட்டாங்க டீட்டெயில்ஸ், அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. கேட்டால் பிரியாணி கொடுப்பாங்கிறான், இன்னொன்று இத்தியாதி என்ன பண்ணாலும் 3 ஐபிஎஸ் விசாரிக்கிறாங்க கோர்ட் டைரக்ஷனில். அந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது அதில் எஃப்ஐஆரை வந்து அந்த பெண்ணோட டீட்டெயில்ஸ் பூரா வெளியில் விட்டாங்க. ஃபைல் நம்பர் முதற்கொண்டு குடும்பத்தை பின்னணி முதற்கொண்டு எஃப்ஐஆர் லீக்கு கசிஞ்சுன்னு இப்போ சுப்ரீம் கோர்ட் செம்ம டீடி அடிச்சிட்டு, எஃப்ஐஆர் எப்படி முன்கூட்டியே கசிஞ்சுது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சில ஹைகோர்ட்டோட இதுக்கெலாம் வந்து தடை பண்ணாங்க. தவிர சுப்ரீம் கோர்ட்டு அந்த யார் யார் பின்னணி கொண்டாங்களோ 25 lakhs collect பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இது ஒரு இழுக்கு தானே எஃப்ஐஆர். இப்போ அந்த வந்து அந்த ஐபிஎஸ்ஸே வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டினார், அவன் ஃபோன் இதில் வச்சுருந்தான், அது ஒரு சார் தான் இல்லைன்னு, அது எத்தனை சாரோ பின்னாடி இருப்பாங்க. இது குறித்து நிறையா பேசிட்டோம். இப்போது அதே மாதிரி 31 ஜனவரி அதுக்கப்புறம் நிறையா இன்னும் திமுககாரங்களாம் மாட்ட போகிறாங்க, அமைச்சராக இருக்கவங்க, எம்எல்ஏ எல்லாருமே மாட்ட போகிறாங்க. அது போக கரூர் கேங்கு, பலவித கேங்கு annamalai சொல்லியிருந்தார். இந்த இருக்கிற கொள்ளையடிச்ச பணம் பார்த்தாங்கன்னா இந்த கனிம வளத்தில் மறுபடியும் சில கொள்ளையெல்லாம் பண்ணால் அதை வச்சு பணத்தை வச்சு 26ல் ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுக்கு இருக்கலாம் சொல்லியிருந்தார் அவரே. அதுதான் அந்த அலி ஜாபர் அலியா இந்த இவரை ஸ்கூட்டரில் போயிட்டு இருந்தார், அடித்து கொன்னாங்கன்ட்டு இன்றைக்கி அந்த எஸ்ஐயை கூடி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இன்ஸ்பெக்டர். இப்படி போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வேங்க வயலுக்கு சிபிஐ வரும் போல் தெரியுது. வேண்டாம் நேரம், ஆனால் அவங்க சிபிஐ கொண்டு வந்துடுவாங்க போல் தெரியுது. ஏன்னா அவங்க வந்து சொன்னது சப்பக்கட்டு கட்டி அவங்க ஆளுங்களே குற்றம் சொல்லி திருமாவளவனே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதான் யாரும் நல்ல பண்ண ஸ்டிக்கர் ஓட்டுற இந்த மாதிரி தான் அரசியல் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ஜனவரி 31 அமித்ஷா வர போகிறார் இங்கே. அதில் வந்து ஏன்னா இந்த திமுக ஒழிக்கணும்னா சரியான கூட்டணி வேணும். இந்நேரத்தில் ஏடிஎம்கே எதுவும் பார்க்க முடியாது, ஏதோ ஒரு கூட்டணி வச்சு இவங்களை முதல் அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற இப்போ வந்து அது ஏன்னா அதுக்கப்புறம் 5ஆம் தேதி டெல்லி எலெக்ஷனு, அது முடிஞ்சிட்டா சரியான கேப் கிடைக்கும் பீகாருக்கு இடையில. அப்போ மறுபடியும் வர ஆரம்பிச்சிடும். இப்போ முதல் கட்டமாக annamalaiனா annamalai தான். ஏன்னா வேறு யார் வந்தாலும் ஷார்ட் பீரியடில் முடியாது, தலைவர் annamalai இருந்தால் தான் முடியும். அவர்னால தான் யங்ஸ்டர்ஸ் வரும். அதெல்லாம் உளவுத்துறை மூலம் ரிப்போர்ட் எடுத்திருப்பாங்க. இதை இவன் நரேட் பண்ணிகிட்டு இருப்பானுங்க, அது ஒரு விஷயம் எதிர்கட்சிகள். அப்போ வந்து என்ன கூட்டணி போடணும், தேமுதிக உட்பட புதிய தமிழகம், கிருஷ்ணசாமி இந்த மாதிரிலாம் கூட்டணி போட்டால் தான் ஒரு வலுவாக என்ன பண்ணால் அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு வேறு அரசியல் பேச வருவார் 31. அப்போது இதுக்கிடையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீமான் வந்து இந்த பெரியாரை வந்து பிம்பத்தை உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. annamalai வெங்காயத்தை மாதிரி உரித்து திமுக காலி பண்ணிடுவேன், உள்ளே உட்காந்துருக்கு கோபால குடும்பம், கோபால ஒரு குடும்பம் உள்ளே உட்காந்துருக்கும், வெங்காயத்தை தோலி உரிக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். முதல்ல வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறவா இருப்பான், அப்புறம் இந்த குறுநில மன்னர் மாதிரி இருப்பான்லாம் சொல்லியிருந்தார். இப்போ இந்த வெங்காயத்தில் ஏற மாதிரி உடைக்கல, அதில் ஒன்று இவங்க வந்து அவர் ஏற்றுக்கல. இவனுக்கு பூரா வந்து பெக்காளி பசங்க ரேஞ்சில் பேசிட்டார், அவர் என்னென்னமோ பேசிட்டார். அவர் பேசின அந்த பெரியார் லைப்ரரியை மூடி வச்சு திறந்து விட வேண்டியதில்லை, அந்த புஸ்தகத்தை பூரா கவர்மெண்ட்டாக இது பண்ண வேண்டியதானே, கவர்மெண்ட் புஸ்தகம் எல்லாருக்கும் தெரிய வேண்டியதானே, அது செய்ய மாட்டான். ஸோ பெரியார் சும்மா ஒரு பேச்சுக்கு தான். அதுதான் நாம் இவர் கேட்குறாருல, நான் பிரபாகரன்ற எல்டிடி பிரபாகரனை சொல்லி ஓட்டு கேட்குறேன், நீ உங்கள் பெரியாரை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமான்னு கேட்குறல சீமான் குடி. அந்த மாதிரி ஒரு வக்கரம் புத்தி உள்ளோம், அது வழித்தோன்றல் தான் எல்லாம். அப்போது சும்மா ஊருக்கு மாதிரி தொட்டுக்கிறது பெரியாரை. அப்போது இவரை வந்து கைது பண்ணலான்னு பார்த்தா சீமானை பண்ண முடியல, அந்த அளவுக்கு விகாரம் போயிட்டார். இவர் வந்து பப்ளிக்கில் நான் வேணால் ஆதாரம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவர் சீமானுமே இல்லை, பாஜக தவிர பாக்கியெல்லாம் பெரியார் இது பண்ணுறதுலன்றையும் சொல்லிட்டு அப்படி. இது கூட்டணிக்காரலாம் அப்படி கிடையாது, பெரியார் அந்த அளவுக்கு இதுன்றத இவங்க வந்து சொல்கிற மாதிரி அவர் ஒரு ஹார்ட்ஸாக சொல்கிறார் சீமான். அதான் வித்தியாசம். இப்போ இந்த மாதிரி உள்ளது வந்து அவங்க வந்து கூட்டணிக்காக வீட்டில் உள்ள பொம்பளையே கூட்டி கொடுப்பான்ற ரேஞ்சுக்கெல்லாம் பெரியார் சொல்லியிருக்கார் இந்த திமுககாரங்க. அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு இந்து விரோத கும்பல். அவன் எதிர்கட்சி வேணால் சும்மா கூதிக்கிறாமலே ஆளுங்கட்சிக்கு லாய்க்கலன்னு பல விதமான அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ இது என்ன ஆகும்னா, இவர் கூட்டணியும் போட்டாச்சுன்னா எதிர்த்து போகிற திமுக ஓட்டில் ஒன்றா போகும், இல்லாட்டி திருப்பி அவனே வந்து உட்காந்துருவான். அதுக்கு தான் இப்போ அமித்ஷா வருவார். ஒரு பக்கம் பெரியார் சொல்ல சொல்ல இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் முதல் இதில் வந்து மலையில் வந்து ஏதாவது நப்பாசையாக ஒரு 50 சென்ட் இடம் கிடைக்காதான்னு இந்த முஸ்லீம் கட்சிகள் வந்து அந்த திமுக இருக்கும்போதே பலனடைய பார்க்கும்போது இந்துக்கள் இது வராங்க, ஒன்று கூடுறாங்க. அப்போ நாளைக்கு பெரியார் போது என்ன பண்ணுவோம், ரொம்ப பெரியார் தாக்கி பிடிக்கிற மட்டும்தான் அந்த திமுக ஓட்டு போடும். இல்லைன்னா அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த திக சம்மந்தப்பட்ட திமுக வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு லிஃப்ட் கொடுக்க பார்ப்பாங்க. அதில் வந்து எல்லா கட்சியும் சேரும், இந்துத்துவ கட்சிகள் பூரா. அப்போது பெரியாருக்கு உள்ளது மட்டும்தான் அந்த திமுக போகும், ரொம்ப தீவிரமாக உள்ளது.
அதில் அப்போ என்ன ஆகுது, இப்போ சீமான் சொல்ல சொல்ல அந்த பாஜக அது ஒரு கிரெடிபிலிட்டி வரும், இந்துக்கள் கன்சல்டேஷன். ஏன்னா அவன் வந்து திமுக திருப்பரங்குன்ற பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்கான், பல இந்துக்களுக்கு பிரச்சனை பண்ணுறான் இல்லையா, பூரா கன்சல்டேட் ஆகும், இந்துக்கள் கன்சல்டேட். அதில் அதிமுக மேபி எப்படி எந்த மாதிரி பல விதமான அதிமுக ஒன்றிணைஞ்சும் கூடி இருக்கலாம். ஏன்னா அந்த தொண்டனுக்கு அதான கட்சி காணாமல் போகுதுன்னு பயப்படுவான் இல்லையா. ஸோ அப்படியெல்லாம் வந்து எந்த பக்கத்துலேருந்து ரெண்டு கட்சிகள் போய் விஜயோட சேரும்போது திமுகலேருந்து கம்யூனிஸ்ட்டு திருமாவளவன், இன்னும் காங்கிரஸ் கூடி சொல்ல முடியாது. அப்படிலாம் போகும்போது அந்த ஃபார்முலா ஒர்க் ஆச்சுன்னா ஒன்ஸ் ஃபார் ஆல் திமுக வராதபடி பண்ணிடலாம். எப்பவுமே வராது. திமுக கூட்டணி தான் வர முடியாது. அது ஒன்றும் பெரிய கூட்டணி பலத்தை தன் பலம் காய்ப்பான், அவ்வளோதான் வித்தியாசம். அது இந்த பெரியாரை காற்று பலூன் மாதிரி உடச்சி விட்டாங்கன்னா அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து பலவிதமான நன்மை கிடைக்கும். அதில் வந்து annamalai பல லீடு எடுப்பார், பல கூட்டணி ஆட்சின்னு சொன்னார் இல்லையா, அதுதான் அதில் வரும். ஸோ பல விதமான ஆயத்தங்கள் நடைபெறும். அதில் அந்த நேரத்தில் மக்கள் வெளிப்பூர்வமாக இருந்து இந்த கட்சிகள் எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து பண்ணால் அவன் வந்து பின்னாடி தெளிவாக இருந்துட்டான்னா இந்த மாதிரி தற்குறியெல்லாம் ஓரம் கட்டிடலாம். இல்லை வேறு மாதிரி இருந்துச்சுனாக்க அவன் ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டான்னா அப்புறம் கட்சிகள் மட்டும் இல்லை மக்களுக்கும் பிரச்சனையாகும். வந்தனி எதுவும் ஏற்ற மாட்டேன்னு ஏற்றின மாதிரி மறுபடியும் எல்லா ஆட்டமெல்லாம் ஆடும். அதனால தான் பல விதமாக ஸ்டெப் பார்க்குறாங்க. அதனால் 2 மாதத்துல ஏன்னா சொல்ல முடியாது, அதிருப்தி இருக்கும்போது டக்கு இந்த மாதம் இந்த வருஷத்துக்குள்ளேயே 26க்கு பதிலாக 25th rare case ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்படி வைக்கிறாங்க. அதனால எதிர்கட்சி தயாராகும். ஸோ பெரியார் பிம்பம் அந்த அந்த என்ன சொல்கிறது, அதை வந்து உடைச்சிட்டாங்க. பலூன் பெரிய பலூனை ஊதி வச்சுருந்தோம், அதை உடச்ச கட்டமைச்ச உடைச்சாச்சுன்னா முடிஞ்சுது. அவர் சித்தாந்தம் கொஞ்சம் கொஞ்சமாக இவன் இந்துக்களுடைய லீடு கொஞ்சம் சாஃப்ட் எடுக்கும்போது திமுக முடிஞ்சுது. ஏற்கனவே அதிருப்தியில் இருக்க மக்கள் அதை என்கேஷ் பண்ணுறதுக்கு என்னன்றதை எல்லாம் பார்க்குறாங்க. அதை ஒருங்கிணைஞ்சு பார்த்தா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.